Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? பாருங்கங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரணக்கள்ளி செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனுடைய இலைகள் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் அப்படி கேர்வாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ பெரிய இலைகளாக கிட்டத்தட்ட இந்த கள்ளி செடி மாதிரியே இருக்குங்க. இதில் வந்து மூணு விதமான வகைகள், மூணு வகைகள் ரணகள்ளியில் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. மற்ற ரெண்டும் இந்த அளவுக்கு பெருசாக வராதுங்க. குட்டி தொட்டியில் இந்த கேக்டஸ் எல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியே வளர்க்கலாம். ஆனால் மூணுலேயுமே இதே மாதிரியான மருத்துவ பயன்கள் இருக்குது. இதுதான் அதிகமான மருத்துவத்தன்மை கொண்ட அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கிராமங்களில் இந்த செடியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கட்டி போட்டால் குட்டி போடுமா. இந்த இலையை இப்படி லைட்டாக பிச்சுட்டு ஒரு இடத்துல கட்டி நன்னல் பாங்காக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த க வளைவு வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளைவினுடைய எண்டிலிருந்து புதிய செடிகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, தன்னாலேயே இலை கீழே விழுந்தால் அந்த இலைகள்லேருந்து புதிய புதிய செடிகள் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. நமக்குமே இங்கேருந்து நிறைய செடிகள் உருவாகிட்டே இருக்குங்க பாருங்கள், குட்டி குட்டியாக. அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஒரு குட்டியான ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் அரை வாட்டர் கேனில் தான் இதை நான் வச்சேன், ரொம்ப சின்னதாக. அது பாருங்கள் எவ்வளோ இலைகள் நடந்து போனாவே அங்கங்கே அப்படி ஒடிஞ்சு விழுந்துடுறாங்க. அன்னைக்கு அப்படி தான் தண்ணியில் தண்ணி ஊற்றும் போது ஒடிஞ்சு விழுந்தோடனே திரும்ப தூக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இது இந்த மாதிரி கட்டிங்ஸ்லேயும் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இலைகள் மூலமாக தான் இன்னொரு செடி உருவாகும், அப்புறம் விதைகள் மூலமாக உருவாகும் அப்படின்னு தெரியும். இப்போ நான் கட்டிங்ஸும் வச்சு பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லா வீடுகள்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடிங்க. அதனால தான் இன்றைக்கி அதை பற்றி நம்ம பேசிகிட்ருக்கோம். நான் வந்து சரி ஒரே செடியவே பார்த்துட்டே இருந்து அதை பற்றி சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளையுமே சுற்றி சுற்றி காமிக்கிறது வழக்கம். அப்போ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எந்த செடி பற்றி பேசுகிறீங்களோ அதை மட்டுமே அதிகமாக காமிங்க அப்படி சொன்னாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரே இடத்துல நின்று நான் இந்த வீடியோவை எடுக்க போகிறேன். இந்த செடியை பற்றி நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க, அந்த இலைகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை மட்டும் பிடுங்கிட்டு வந்து வீட்டில் சும்மா ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கனாவே அதில் இருந்து ஒவ்வொரு இந்த வளைவுல இருந்தும் ஏகப்பட்ட செடிகள் உருவாகிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் வைக்கணுங்க நீங்கள். ஏன்னா மூலிகைகள் நம்ம நம்முடைய முன்னோர்கள்லாம் அதிகமாக வந்து மருத்துவரை பார்த்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வீட்டிலையே எல்லாமே கை மருந்து, பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் இப்படியே எல்லாமே பண்ணி அவங்க எல்லாம் நீண்ட நாட்கள் இருந்தாங்க. நம்மெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சத்து குறைபாடுனாலும் உடனே ஒரு இன்ஜெக்ஷனையும் ஒரு டேப்லெட்டையும் போட்டுட்ருக்குறோம். ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக தான் இந்த மாதிரியான மாடித்தோட்டம், இது மாதிரியான மூலிகை வனம் இதெல்லாம் நமக்கு இருக்கணும். மூலிகைகள் வந்து வீ வீட்டில் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்தலாம். இப்போ வந்து இதனுடைய பயன்கள் தெரிஞ்சால் தானே நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருக்கிறோம் இல்லையா? அதுக்காக தான் இதை பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன்.
சிறுநீரக கற்கள்ல வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குதாங்க. ஏழு நாட்கள் வந்து ஒரே ஒரு லீஃப் மட்டும் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்கள் வந்து வெளி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இன்னும் ஒரு அதாவது கட்டி போட்டால் குட்டி போடுங்கிற பெயர் மட்டும் இல்லைங்க, miracle leaf, leaf of life அப்படிங்கிற பெயர்லாம் இருக்குது. இந்த பெயர்லேருந்தே இது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செடிங்கிறத நம்ம மூலிகைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு அது குறையவே இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து இது குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் வயதானவர்களாக இருந்தால் கண்டிப்பாக டாக்டர் அட்வைசரோ அட்வைஸோடு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அந்த H one B A one C வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு, இல்லைன்னா ரொம்ப லோ சுகர் ஆயிடக்கூடாது இல்லையா? ஒரு இலை எடுக்கணுமா அரை இலை எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. சரி, இலைகள் அப்படியே சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்லாங்க. இந்த இலைகள் வந்து அதாவது இந்த இலைகளை எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பு சுவையை உள்ளது, புளிப்பு இருக்கும். இப்போ உங்கள் முன்னாடி நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வாயில் போட்டேன். அதாவது எல்லா சுவைகளும் கலந்த ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை உணவில். ஏதோ ஒன்று தான் இருக்கும். இதில் புளிப்பு இருக்குது, அதுக்கப்புறம் கசப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குதுங்க. மூணும் கலந்த மாதிரியான, அதாவது நான் வந்து ரொம்ப பிஞ்சாக எடுத்துட்டேன். இதுவே நீங்கள் நல்லா வந்து பெரிய இலைகள் எடுத்தீங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீரிழிவு நோயாளிகள் இதை எடுத்துக்கிட்டால் நீரிழிவு நோய் வந்து மட்டுப்படுமா. அப்புறம் மாதவிடாய் பிரச்சனை, ஓவர் ப்ளீடிங் அல்லது ரொம்ப வயிறு வலி, இதெல்லாம் வந்து பிரச்சனைகளுக்கு இது வந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாமாங்க. இது பெயரே ரணக்கள்ளி, ரணத்தை எடுக்கக்கூடியது. ரணம், காயம், வெட்டு காயம், அப்புறம் ஆறாத புண், நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய இதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது. சாறு எடுத்து அந்த சாறை அதில் வச்சு கட்டலாம். இலைகளை நல்லா கசக்கிட்டு அதில் வச்சு கட்டலாம். இதுக்கெல்லாம் சிறந்த நிவாரணம் மிக விரைவில் கிடைக்குமாங்க. குட்டி பாட்டில் கூட வைக்கலாம். அதுக்கு உதாரணம் தான் நான் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? வச்சு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆகுதுங்க. எவ்வளோ வளர்ச்சி. இது இன்னும் நல்ல நிறைய கிளைகள் இருந்தது, ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுந்துறாங்க. ஏன்னா ரொம்ப மென்மையான தன்மையோடு இருப்பாங்க, ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். தரையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆறு அடி ஏழு அடி வளருவாங்கங்க. நம்ம குட்டி பாட்டில் வச்சுருக்கனால தான் இந்த மாதிரி இருக்காங்க. நடந்து போகிறப்ப போகிறப்ப விழுந்து உடஞ்சிட்றாங்க. இனி நம்ம கீழேயும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. இது வந்து anti microbial, anti bacterial, anti fungal இதில் இருக்கிறதுனால இது மிக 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 முக்கியமான ஒரு மூலிகை. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க வேண்டிய ஒரு மூலிகைங்க. சாறு எடுத்து அப்ளை பண்ணோம் அப்படின்னாக்க வீக் ஒரு ஒரு வீக்கு ஒரு வாரத்தில் டூ டைம்ஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழு நாட்கள் பயன்படுத்தினோம்னா எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தாலும் ஆறி விடுமாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒரு புண்ணு இருக்குது, நம்ம அதை வந்து கட்டுறோம், இலைய கசக்கி கட்டுறோம், சாறு எடுத்து கட்டுறோம் அப்படின்னாக்க இறுக்கி துணியை வச்சு கட்டிடக்கூடாது. அது வந்து நம்ம பேண்டேட்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, நீளமாக இருக்கக்கூடிய காற்று போகக்கூடிய ரொம்ப வந்து இறுக்கம் ஏற்படுத்தாத அந்த மாதிரி பேண்டேடு வச்சு தான் கட்டணுமா. அப்போ தான் வந்து அது மிக விரைவில் ஆறுமாங்க. அப்புறம் கட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இறுக்கமாக துணியை வச்சு கட்டிட்டு ஆறலைன்னு சொல்லி இன்னும் அதிகமான புண்களை ஏற்படுத்திடாதீங்க. அதுக்கப்புறங்க டெய்லி வந்து அஞ்சு அல்லது பத்து எம்எல் வந்து ஜூஸ் மாதிரி ஒரு ஏழு நாட்களுக்கு எடுத்தாங்க அப்படின்னா அந்த கல் வந்து வெளியில் வந்துடுமா, சிறுநீரக கற்கள். அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அனுபவபூர்வமாக நிறைய நாங்களுமே பண்ணி பார்த்துருக்கோம். அருகில் உள்ளவங்களுக்கு உறவினர்கள் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நிறைய மெடிசனில் பயன்படுத்துகிறாங்கங்க. க்ரீமியாக நமக்கு போடக்கூடிய அந்த கால்கள் புண்கள்லாம் ஆறதுக்கு இந்த மூலிகையினுடைய சாறை தான் க்ரீமாக எடுத்து நமக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் நிறைய மெடிசன்ஸில் இதை பயன்படுத்துகிறாங்கங்க. அதுக்கப்புறமா பித்த வெடிப்பு வந்து ரொம்ப ஆழமாகி புண்களாகி அப்படியே ஒரு மாதிரி காயங்களாகியெல்லாம் சில பேருக்கு இருக்கும்ல, அவங்கெல்லாம் இந்த இலையை எடுத்து ஒன்று ரெண்டாக கசக்கி தட்டி அந்த சாரோடு சேர்த்து காலில் வச்சு கட்டினீங்க அப்படின்னா ஒரு நைட்டு கட்டினாவே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அது ஆறு வரை மீண்டும் மீண்டும் கட்டிகிட்டே வாங்க. பித்த வெடிப்பு நிறைய பெண்களுக்கு அந்த செருப்பு போடாமல் நடக்கிறதுனால அந்த மாதிரி பித்த வெடிப்புகள் ஏற்படும். அதிலிருந்து மிக விரைவில் நீங்கள் குணமாவீங்க, கால்கள் அழகாக மாறும். அந்த க்ரீம் இந்த க்ரீமெல்லாம் சொல்லி நீங்கள் அதை நோக்கி விளம்பரத்தை பார்த்து செல்ல வேணாம். நம்ம வீட்டில் ஒரு செடியை ஒரே ஒரு இலையை கொண்டு வந்து வச்சு வளர்த்துட்டு அதிலிருந்தே நாம் அழகாக நம்முடைய கால்களை மெயின்டைன் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து மைக்ரோ எலிமெண்ட்ஸ் வந்து மேக்ரோ எலிமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குதாமா. கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம உட்காந்து மாத்திரையை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு மிக விரைவில் அதிகமான சத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இவ்வளோ சத்துக்கள் நம்முடைய மாடித்தோட்ட குழந்தைகளுக்கும் தேவைதானே. அப்போ அடிக்கடி நம்ம கொடுக்கக்கூடிய பெஸ்டிசைடாக இருக்கட்டும், இல்லை பயிர் ஊக்கியாக இருக்கட்டும், இது வளர்த்தோம் அப்படின்னா இதனுடைய இலைகளையும் எடுத்து நம்ம சாறு எடுத்து எல்லாத்தையும் கலந்து டைலூட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா தேவைப்படக்கூடிய அந்த மைக்ரோ எலிமெண்ட்ஸ் இவங்களுக்கும் கிடைப்பாங்க இல்லையா? அப்போ செடிகளும் செழித்து வளருவாங்க. அதனால நம்ம வந்து நிறைய மாத்திரைகளை இப்போல்லாம் அதிகமாக எல்லாரும் மாத்திரை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு. எல்லாத்துக்கும் தலைவலியாக, கால்சியம் குறைபாடா, இரும்புச்சத்து குறைபாடா எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரையை எழுதி கொடுக்குறாங்க. நம்மளும் சோறு சாப்பிட்ற மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி நிறையவே சாப்பிட்றோம். அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையை நோக்கி நம்ம எல்லாரும் செய்ய செல்லணும். அந்த இயற்கைக்கு செல்லணும்னா அதுக்கு ஒரே வழி நம்ம போய் போய் ஒவ்வொரு தோட்டத்துலேயும் தேடிட்டு இருக்கிற மாதிரி இப்போல்லாம் நமக்கு இல்லை. நிறைய வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாம் விளைநிலங்கள் எல்லாம் இப்பொழுது வீடுகளாக மாறிவிட்ட இந்த நேரத்தில் நம்ம வந்து மாடித்தோட்டம் ஒன்று தாங்க இந்த இயற்கையையும் இந்த மூலிகைகளையும் நம்ம பக்கத்தில் அருகில் கொண்டு வந்து நம்ம நோய் இல்லாமல், நோய் இல்லாமல் சொல்கிறத விட நோயை தள்ளி போட்டு வாழ்கிறதுக்கான ஒரு வழியை வகுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் மாடித்தோட்டம் நீங்கள் எல்லாருமே வைக்கணும். ஆரோக்கியமாக இருக்கிறதற்கும் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கும் முயற்சி செய்யணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுங்க எல்லா இடங்களிலும், ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் நம்ம டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், இதையெல்லாம் நம்ம மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாடித்தோட்டம், மாடித்தோட்ட மூலிகைகள், மாடித்தோட்ட காய்கறிகள், மாடித்தோட்ட பழங்கள் இதெல்லாம் நம்மளை கண்டிப்பாக அந்த நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது இட்டு செல்லும். அப்படிங்கிறதுனால உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் ஐந்து செடியோ பத்து செடியோ இல்லை குறைஞ்சபட்சம் மூலிகைகள் மட்டுமாவது வச்சு நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முயற்சி பண்ணணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.